மறக்காமல் KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். புள்ளி ஒன்று பொய்கை பெருமாள் முதல் ஆழ்வார் அருளிய பாடல் வையம் தகளியா முதல் திருவந்தாதி முதலாம் பாசுரம். அதாவது உலகையே விளக்காக கொண்டு, கடலை எண்ணெயாக கொண்டு, சூரியனை தியாசமாக கொண்டு இறைவனை வணங்கும் பாடல். பாசுரம் சுருக்கம்: வையம் தகளியா வார்கடல் எண்ணேயா தெய்வ தியாசன தீப்பொறி சூரியன். பொருள் விளக்கம்: இந்த பாடல் பிரபஞ்சமே ஒரு பெரிய தீபமாக, விளக்காக இருக்கிறது என்று காட்டும் உவமை. வையம் தகளியா உலகமே ஒரு தகளி விளக்கு வைத்திருக்கும் பாத்திரம் போல இருக்கட்டும். வார்கடல் எண்ணேயா பேர்கடல் கடல் அந்த விளக்குக்கு எண்ணெயாக இருக்கட்டும். சூரியன் தீப்பொறியா சூரியன் அந்த விளக்கில் எரியும் தீக்குச்சியாக இருக்கட்டும். நிலா, நட்சத்திரங்கள், அக்னி இவைகள் அந்த விளக்கில் பரவி எரியும் தீப்பொறிகளாக இருக்கட்டும். இப்படி எல்லாம் பிரபஞ்சமே ஒரு விளக்கு போல ஆகி அதன் ஒளியில் இறைவனை திருமாலை வணங்குகிறேன் என்று அவர் கூறுகிறார். உள்ளார்ந்த அர்த்தம்: உலகில் காணப்படும் எல்லாவற்றையும் கொண்டு இறைவனை வழிபடலாம் என்பதே பாடலின் உண்மையான கருத்து. வழிபாட்டிற்கு வெளிப்படையான பொருட்கள், விளக்கு, எண்ணெய், தியாசம் இல்லையென்றாலும் மனம் இறைவனை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையே ஆழ்வார் எடுத்துரைக்கிறார். இறைவனை அடைவதற்கு உலகமே ஒரு கருவி, எல்லாம் அவனுக்கே உரியது என்பதால் அவனையே புகழ்ந்து பாட வேண்டும் என்கிறார். சுருக்கமாகச் சொன்னால், உலகமே ஒரு விளக்கு, அதில் சூரியன் தீப்பொறி, கடல் எண்ணெய், அந்த பெரும் விளக்கின் ஒளியில் நான் இறைவனை துதிக்கிறேன் என்பதே இந்த பாசுரத்தின் பொருள். வீடியோ உருவாக்கம் எஸ் கார்த்திகேயன் எண்ணம்.